Right out. Right out. Super. அப்புறம் இங்க வந்து டயம் கொடுன்னு ஒன்று நின்றுகிட்டு இருக்கு. கோட்டை வந்துட்டாங்க. புது அப்புறம் இங்க வந்து டயம் கொடுன்னு ஒன்று நின்றுகிட்டு இருக்கு.
புதுக்கோட்டை செல்லமுத்து நினைவாக புதுக்கோட்டை கோவிலாங்குளம்.
இங்கிட்டு ரெண்டு பேரும் இல்லைங்க. வரேன். பெரிய ஆள் போயிட்டு ரெண்டு பேர் இல்லைங்க. லைன் நம்பர் கடைசியில் இல்லைங்க, ரெண்டு பேர் இல்லைங்க. அந்த பக்கம் லைன் நம்பர் யாரு? ஒரு வெகுமதி புள்ளி கோவிலாங்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட். ஒரு புள்ளி புதுக்கோட்டை.
ஃபர்ஸ்ட் ரைடு போன ரைடு போனஸ் போட்டுருக்கேன்.
ஒரு புள்ளி செல்லமுத்து நினைவாக 3, கோவிலாங்குளம் வீரமணி நினைவு கபடி குழு 1. கபடி குழுக்கு
2-3. புதுக்கோட்டை 3, கோவிலாங்குளம் 2.
ஒரு புள்ளி.
புதுக்கோட்டை 4, கோவிலாங்குளம் 2.
2 புள்ளிகள் புதுக்கோட்டை அணியினர்.
புதுக்கோட்டை 7, கோவிலாங்குளம் 2.
இந்த போட்டியில் சிறந்த டிஃபனுக்கான பரிசு வழங்குபவர் கோவிலாங்குளம் எஸ்கே 3 எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
டேய் முஸ்தக் அவன் லூஸ் சட்டம்ன்றா.
கோவிலாங்குளம் 3.
7-3.
தம்பி அவன் தூக்குங்க, மேல விழுந்தா போச்சு. ஒரு புள்ளி புதுக்கோட்டை அணியினர்.
8-3.
சூப்பர் சூப்பர் டேக்கல். 2 புள்ளி வீரமணி நினைவாக கபடி. இடைவேளையின் போது வீரமணி நினைவு கபடி 5, புதுக்கோட்டை 8.
5-8. 5-8.
தம்பி அவர் சொல்லுவார், அம்பே சொல்லுவார். பொறுமா பொறுமா வித்தியாசம். லைன் நம்பர்
கோவிலாங்குளம் 7, புதுக்கோட்டை 8.
இருங்க தம்பி இருங்க, அம்பே சொல்லுவார், பொறுமா. ரைட் அவுட். ஒரு புள்ளி கோவிலாங்குளம். இரு அணியும் சம புள்ளிகள். சரியான போட்டி யார் என்று பார்ப்போம்.
8-8.
இறுதி போட்டி. இரு அணியிலும் சம புள்ளிகள்.
8-8.
நிப்பாடியா நிப்பாடியா. கோவிலாங்குளம் 8.
புதுக்கோட்டை 10, கோவிலாங்குளம் 8.
லைன் நம்பர் கரெக்டா இருந்துங்க. லைன் நம்பர் கொஞ்ச நேரம் மேத்த பார்க்காதீங்க, காலை பார்த்துக்கிட்டே இருங்க. தலையை மேத்த பார்க்காத. சூப்பர். ஒரு புள்ளி.
8-11. கோவிலாங்குளம் 8, புதுக்கோட்டை 11.
ஒரு புள்ளி வீரமணி நினைவாக கோவிலாங்குளம். பாருங்க, மேத்த பாருங்க, காலை பாருங்க, எந்திரிச்சான் தெரியும்.
9-11.
ஒரு புள்ளி. ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். வெளியில இருக்கவங்க பிரதானங்க விளையாடுவாங்க, பொறுமை.
12 9.
வெளியில இருக்க யாரும் பேசாதீங்க. பாருங்க பாருங்க பாருங்க. கோவிலாங்குளம் வீரமணி நினைவு கபடி குழுக்கு 2 புள்ளிகள் வித்தியாசம்.
10-12.
இரு அணிகளும் சமபலத்துடன் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இறுதிப் போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. லைன் நம்பர் இருங்க தம்பி, இரியா இரியா
ஈச் ஒரு பாயிண்ட்.
ரெடியா இரு. லைன் நம்பர் ரெடியா இரு. தற்பொழுது புதுக்கோட்டை 13, கோவிலாங்குளம் 11. இரு அணிகளும் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். யார் என்று பார்ப்போம். ரைட் ரவுண்ட். புதுக்கோட்டை 14, கோவிலாங்குளம் 11. 3 புள்ளிகள் வித்தியாசம். ரைட் ரவுண்ட். ஒரு புள்ளி கோவிலாங்குளம் அணியினருக்கு. 12-14.
புதுக்கோட்டை 14.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க.
3 புள்ளிகள் வித்தியாசம்.
15-12. புதுக்கோட்டை 15,
கோவிலாங்குளம் வீரமணி. சூப்பர். ஒரு புள்ளிகள் புதுக்கோட்டை அணியினருக்கு.
புதுக்கோட்டை 16, கோவிலாங்குளம் 12.
கோவிலாங்குளம் 14. தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் செல்லமுத்து நினைவாக புதுக்கோட்டை அணி வெற்றி பெற்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி பெற்ற அணியினர் தங்களது